அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய காணொலியில் பல்லடத்தில் பட்டா மோசடி என்கிற செய்தி வந்ததற்கு பின்னால் ஏராளமானவர் நம்மோடு தொடர்பு கொண்டு அங்கே பல்லடத்திலே என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது, இது பற்றிய விவரங்களை எங்களுக்கும் தெரிவியுங்கள், நாங்களும் உங்களோடு சேர்ந்து குரல் கொடுப்பதற்கு போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று ஏராளமான நண்பர்கள் நம்மிடத்திலே கேட்பது, அக்கறையோடு அணுகுவது என்பது நமக்கு வியப்பு ஊட்டுவதாகவும் பிரமிக்கத்தக்கதாகவும் இருக்கிறது. எனவே அனைவருக்கும் நான் சுருக்கமாக இதை பற்றி விளக்கமளிக்க கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கணபதிபாளையம் கிராமத்தில் நானூற்றி முப்பத்தி ஐந்து காலை பூமி ஏழு ஏக்கர் பதினேழு சென்ட் நிலத்தை சிங்கனூரை சார்ந்த கோவிந்தசாமி கவுண்டர் என்பவர்களிடத்திலே இருந்து திருப்பூர் டவுன் அனுப்பர்பாளையத்தை சார்ந்த மாரப்ப செட்டியார், அன்னபூரணி, அங்கம்மாள் ஆகியோர் விலைக்கு வாங்கி பத்திரப்பதிவு செய்து கொள்ளுகிறார்கள். இவர்கள் விலைக்கு வாங்கியதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கோவிந்தசாமி கவுண்டர் அவர்களினுடைய பங்காளி எஸ் ஏ ராமசாமி கவுண்டர் அவர்கள் அவர்களுடைய மைனர்கள் மகன் மகன்கள் பெயரிலே ஒரு மைனர் சூட் கோவை கூடுதல் நீதிம நீதிமன்றத்திலே தொடுக்கிறார்கள். அந்த வழக்கு எண் வந்து நூற்றி ஒன்று பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. இந்த வழக்கு என்னவென்றால், கோவிந்தசாமி கவுண்டர் அவர்களுக்கு இந்த பூமி பாத்தியப்பட்டதல்ல. அந்த பாத்தியப்படாத கோவிந்தசாமி கவுண்டர் அவர்களிடத்திலே இருந்து கிரயம் பெற்றிருக்கக்கூடிய மாரப்ப செட்டியார், அன்னபூரணி, அங்கம்மாள் கிரயங்கள் செல்லத்தக்கது அல்ல என்று கோவிந்தசாமி கவுண்டர், அவருடைய மகன் கிருஷ்ணசாமி கவுண்டர், கிருஷ்ணசாமி கவுண்டருடைய மகன் minor Muthusubramaniam, minor Rathinasamy, minor Eswaramoorthy, minor Chidambaram என்று அவர்கள் வாரிசுகளை எல்லாம் சேர்த்து இந்த பூமியை விலைக்கு வாங்கி இருக்கக்கூடிய மாரப்ப செட்டியார், அன்னபூர்ணி அம்மாள், அங்கம்மாள் இவர்களையும் சேர்த்து ஒரு பதினெட்டு பேரின் மேலிலே ஒரு நூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட சொத்துக்கான வழக்கு தொடுக்கப்படுகிறது. கோவை நீதிமன்றத்திலே தொடுக்கப்பட்ட இந்த வழக்கானது தள்ளுபடி செய்யப்பட்டு இந்த பூமிகள் கோவிந்தசாமி கவுண்டருக்குத்தான் சார்ந்தது, அதை விலைக்கு வாங்கியவர்களுக்கு அது செல்லுபடியானது என்று அந்த தீர்ப்பு அந்த கோர்ட்டு தீர்ப்பளிக்கிறது. அதற்கு பின்னால் உயர்நீதிமன்றத்திற்கு அப்பீலுக்கு மேல்முறையீட்டுக்கு சொல்லுகிறார்கள். அந்த மேல்முறையீட்டிலே இறுதியாக எல்பிஏ தொண்ணூறு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று என்று பதிவு செய்யப்பட்ட வழக்கு எண்ணின்படி தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலே வழங்கப்படுகிறது. இந்த தீர்ப்பானது கோவை நீதிமன்றத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே வழங்கப்பட்ட தீர்ப்பு சரியானது என்பதை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது.
இவைகளையெல்லாம் ஆராய்ந்துவிட்டு ஆய்ந்துவிட்டு வழக்கறிஞர்களிடத்திலே லீகல் ஒபீனியன் பெற்று முறையாக தெய்வசிகாமணியாகிய நான் மாரப்ப செட்டியார், அன்னபூர்ணி, அங்கம்மாள் வகையராக்களிடமிருந்து இரண்டாயிரத்தி ஏழில் சுத்த கிரயம் பெற்று இந்த நிலத்தை நான் எனதாக்கி கொண்டேன். பட்டா மாறுதல்கள், வருவாய் ஆவணங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு அங்கே நில உரிமை வழங்கப்பட்டு அந்த இடத்திலே கட்டிடங்கள் கட்டி பள்ளி நடத்தி வந்தேன். இந்த நிலையில் கோவிந்தசாமி கவுண்டனுடைய பேரன் முத்து சுப்பிரமணியம் என்பவர் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தீர்ப்பின்படி அந்த நிலம் எங்களுக்கு தான் சொந்தமானது, எனக்கு பட்டா மாறுதல் செய்து கொடுக்க வேண்டும் என்று திருப்பூர் மாவட்ட சார் ஆட்சியர் அவர்களிடத்திலே அவர்கள் விண்ணப்பிக்கிறார்கள். சார் ஆட்சியர் அவர்கள் ஆவணங்களையும் நீதிமன்ற தீர்ப்புகளையெல்லாம் பரிசீலித்துவிட்டு அவருடைய முறையீட்டை, விண்ணப்பத்தை நிராகரித்து தெய்வசிகாமணி அவர்களினுடைய இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கிரயப்பத்திரம் ரத்து செய்யப்படும் என்று சொன்னால் மட்டுமே உங்களுடைய விண்ணப்பத்தை பரிசீலிக்க இயலும் என்று அவர்கள் நிராகரித்து உத்தரவிடுகிறார்கள். அதற்கு பின்னால் முத்துசுப்பிரமணியம் அவர்கள் மேல்முறையீட்டு சீராய்வு மனுவாக திருப்பூர் மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர்களிடத்திலே, டிஆர்ஓ அவர்களிடத்திலே சீராய்வு மனு செய்கிறார்கள். அந்த சீராய்வு மனுவை விசாரித்த டிஆர்ஓ அவர்கள் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த விசாரணையை முடிக்கிறார்கள். அதற்கு பின்னால் எந்த உத்தரவும் அளிக்கப்படாமல் அது அப்படியே நிலுவையில் உத்தரவளிக்கப்படாமல் இருக்கிறது. இரண்டு ஆண்டுகள் கழித்து கடந்த இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திருப்பூர் மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் டிஆர்ஓ திரு ஜெய்பீம் அவர்கள் ஒரு உத்தரவு வழங்குகிறார்கள். முத்துசுப்பிரமணியம் அவர்கள் இந்த உத்தரவை வாங்குகிறார்கள். இந்த உத்தரவில் திருப்பூர் மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் ஜெய்பீம் அவர்கள் தெளிவாக தெரிவிக்கிறார்கள். நூற்றி ஒன்று பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கோவை நீதிமன்ற தீர்ப்பின்படி கோவிந்தசாமி கவுண்டர் அவர்களுக்கும் அவர்களிடத்திலே கிரயம் பெற்றவர்களுக்கும் இந்த நிலம் சொந்தமானது என்பதை அந்த தீர்ப்பு வழங்குகிறது. எல்பிஏ தொண்ணூறு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று உயர் உச்ச உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அதை உறுதி செய்கிறது. இது பரிசீலனையிலே தெரிகிறது என்று தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இறுதியிலே இந்த பூமியானது முத்துசுப்பிரமணியத்திற்கு பாத்தியப்பட்டதாக இருக்கிறது. எனவே முத்துசுப்பிரமணியம் பல்லடம் வட்டாட்சியரை அணுகி நீதிமன்ற தீர்ப்புகளின்படியும் ஆவணங்களின்படியும் பட்டா மாறுதல் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கிறார்கள். இதிலே ஆட்சேபனை இருக்கும் என்று சொன்னால் அறுபது நாட்களுக்குள்ளாக நீதிமன்றத்தை நாடி நிவாரணம் தேடிக்கொள் கொள்ளலாம் என்கிற உத்தரவையும் தெரிவிக்கிறார்கள். இதன் மூலமாக தெரிவிக்கப்படுவது என்னவென்று சொன்னால், அறுபது நாட்களுக்குள் எந்த விதமான மாற்றங்களையும் பட்டா மாறுதல் செய்யக்கூடாது. இது பற்றி ஆட்சேபித்து நீதிமன்றத்திற்கு செல்லப்படும் என்று சொன்னால் நீதிமன்ற உத்தரவின்படி செயலாற்ற வேண்டும் என்று டிஆர்ஓ அவர்கள் தெளிவாக இந்த உத்தரவிலே தெரிவித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவு கிடைக்கப்பட்டவுடன் நான் சென்னை உயர்நீதிமன்றத்திலே அணுகி திருப்பூர் மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் DO DO DRO அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பானது முரணாக இருக்கிறது. எனவே அந்த தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும், பட்டா மாறுதல் செய்யக்கூடாது என்று நாம் சென்னை உயர்நீதிமன்றத்திலே ரிட் மனு பதிவு செய்து அந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. டிஆர்ஓ அவர்களுக்கும் வட்டாட்சியர் அவர்களுக்கும் கிராம நிர்வாக அலுவலருக்கும் நோட்டீஸ் வழங்கப்பட்டு அந்த வழக்கு விசாரணையிலே இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று முத்துசுப்பிரமணியம் அவர்கள் பட்டா மாறுதலுக்காக மனு செய்கிறார். பட்டா மாறுதலுக்கு பொறுப்பான துணை வட்டாட்சியர் ஜோனல் டிடி எம் சுப்பிரமணியம் அவர்கள் அந்த மனுவை பெற்றுக்கொண்டு கிராம நிர்வாக அலுவலர் முகமது அலி அவர்களினுடைய பரிந்துரையில் பரிந்துரை செய்ய வைத்து அதை பெற்றுக்கொண்டு காலம் காலமாக என்னுடைய பெயரிலே இருக்கக்கூடிய பட்டாவை எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் ஒரு நொடியில் ரத்து செய்துவிட்டு முத்துசுப்பிரமணியம் பெயரிலே பட்டா மாறுதல் செய்து உத்தரவிட்டு பட்டா மாறுதல் செய்து விடுகிறார். ஒருவர் பெயரிலே பட்டா இருக்கும் என்று சொன்னால் அந்த பட்டாவை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உரிய விசாரணை நடத்தி இருக்க வேண்டும், உரிய காரணங்கள் இருக்க வேண்டும். அந்த காரணங்களை தெரிவித்து அதற்கான விசாரணை அறிக்கையை ச இணைத்துத்தான் அந்த பட்டாவை ரத்து செய்ய வேண்டும், ரத்து செய்ய முடியும் என்பதுதான் நிர்வாக நடைமுறையாக இருக்கிறது. அந்த நடைமுறையை மீறி ஒரு நொடியில் அந்த என்னுடைய பெயரிலே இருந்த பட்டா ரத்து செய்யப்படுகிறது. ஒருவருடைய பெயர் பட்டாவிலே இணைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஆவணங்கள் இருக்க வேண்டும், ஆதாரங்கள் இருக்க வேண்டும். அந்த ஆவணங்களினுடைய அடிப்படையிலே தான் ஒரு துணை வட்டாட்சியர் ஜோனல் டிடி அவர்கள் பட்டாவிலே மாறுதல் செய்வதற்கு, பட்டாவிலே பெயர் சேர்ப்பதற்கு உத்தரவிட முடியும், உத்தரவிட வேண்டும். இந்த நியதிகளையும் மீறி ஜோனல் டிடி எம் சுப்பிரமணியம் அவர்கள் எந்த விதமான ஆவணங்களும் இல்லாமல் முத்து சுப்பிரமணியம் பெயரிலே பட்டா மாறுதல் செய்து விடுகிறார். டிஆர்ஆ அவர்களினுடைய உத்தரவில் தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, அறுபது நாட்களுக்குள்ளாக நீதிமன்றத்தை நாடலாம், அப்படி நாடினால் அதனுடைய தீர்ப்பு வருகிற வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளக்கூடாது என்பதையும் அவருடைய முரணான உத்தரவு இருந்தாலும் கூட அதிலே இறுதியிலே தெளிவாக தெரிவித்திருக்கிறார். இப்படி நீதிமன்ற உத்தரவுகளையும் மீறி நீதிமன்ற உத்தரவுகளுக்கு புறம்பாக நீதிமன்ற உத்தரவை அவமதித்து டிஆர் அவர்களினுடைய உத்தரவையும் மீறி ஜோனல் டிடி எம் சுப்பிரமணியம் அவர்கள் இந்த பட்டா மாறுதலை செய்து கொடுக்கிறார். இந்த முறைகேடான பட்டா மாறுதலை பெற்றுக்கொண்ட முத்து சுப்பிரமணியம் அவர்கள் பல்லடம் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு சென்று அங்கே தன்னுடைய மகன் பிரதீப், மகள் கார்குழலி பெ கார்குழலி பெயரில் எந்த விதமான முன் ஆவணங்களும் இல்லாமல், ஆதாரங்கள் இல்லாமல் வெறும் பட்டாவை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு செட்டில்மெண்ட் பத்திரம் பதிவு செய்கிறார். அதுவும் இந்த பத்திரத்திலே எந்த விதமான முன் ஆவணங்களும் கிடையாது. இந்த பத்திரத்திலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், நீதிமன்ற தீர்ப்புகளின்படி இந்த பூமி எனக்கு சொந்தமானது, என்னுடைய சுவாதீனத்திலே இருக்கிறது என்று குறிப்பிட்டு அந்த நீதிமன்ற தீர்ப்புகளையும் ஆராயாமல், அது பற்றி பரிசீலிக்காமல், எந்த விதமான முன் ஆவணங்களும் இல்லாமல் இருப்பதையும் பரிசீலிக்காமல், வில்லங்க சான்றுகளிலே என்னுடைய பெயரில் பத்திரங்கள் இருப்பதையும் தெரிந்து கொண்டு பல்லடம் சார்பதிவாளர் அவர்கள் முறைகேடாக இந்த பத்திரப்பதிவை செய்கிறார். அதுவும் இந்த பூமிக்கு பக்கத்து பூமியிலே இருந்து எடுக்கப்பட்ட ஜிபிஎஸ் புகைப்படத்தை இணைத்து, முறைகேடாக இணைத்து இந்த பூமியில இருக்கக்கூடிய கட்டிடங்கள் ஏழாயிரம் சதுரடிக்கு மேலான கட்டிடங்கள் இருக்கிறது, அவைகளையும் மறைத்து முறைகேடாக இந்த செய்யப்பட்ட இந்த பத்திரம் பல்லடம் சார்பதிவாளர் அவர்களால் பதியப்படுகிறது. முறைகேடாக ஆதாய நோக்கத்தோடு ஆதாயத்தை பெற்றுக்கொண்டு முறைகேடாக பகிரங்கமாக இந்த செயலை செய்திருக்கிறார்கள். இந்த பத்திரப்பதிவை முடித்துக்கொண்டு அடுத்ததாக இந்த பத்திரத்தை வைத்துக்கொண்டு அதே Palladam D D zonal D D M Subramaniam அவர்கள், துணை வட்டாட்சியர் அவர்கள் அந்த பத்திரத்தினுடைய அடிப்படையிலே மீண்டும் ஒரு பட்டா மாறுதல் செய்து பிரதீப் கார்குழலி பெயரிலே ஒரு பட்டா மாறுதல் உத்தரவை பிறப்பித்து அவர்களுடைய பெயரிலே பட்டா மாறுதல் செய்து விடுகிறார்கள்.
இதற்கு பின்னால் இந்த நிலத்தை விற்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அப்படி முயற்சி செய்கின்ற பொழுதுதான் நம்முடைய கவனத்திற்கு வந்து நாம் இது பற்றியெல்லாம் வில்லங்க சான்று எடுத்து பார்த்து அறிகிற பொழுது, அதிகாரிகளிடத்திலே முறையிடுகிற பொழுது உடனடியாக நிவாரணம் கிடைப்பதற்கான விடை கிடைக்காததனால் இந்த பிரச்சனை பற்றி, இந்த முறைகேடான பட்டா மாறுதல் பற்றி, இந்த முறைகேடான பத்திர பதிவு பற்றி நாம் அனைத்து விவசாயிகள் சங்கங்கள், சமூக அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள், நுகர்வோர் அமைப்புகளினுடைய கவனத்திற்கு நாம் கொண்டு சென்றோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்கள் இது பற்றி நாம் போராடியாக வேண்டும், இதற்கு விடை தெரிந்தாக வேண்டும், நியாயத்திற்காக நாம் குரல் கொடுத்தாக வேண்டும், நீங்கள் ஒன்று செய்யுங்கள், இது பற்றிய ஒரு அறிவிப்பை கொடுங்கள், உடனடியாக எங்களுக்கு தீர்வு கிடைக்கப்படவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் சங்கங்களின் சார்பாக போராட்டம் நடத்தப்படும் என்கிற அறிவிப்பை கொடுங்கள், அதற்கு மேலாக தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாம் போராடுவதற்கு முனைந்து செயலாற்றுவோம் என்று தெரிவித்தார்கள். அதன்படி ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. தமிழக கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய A K Shanmuga Sundar A K Shanmugam, துணைத் தலைவர் கே பி சண்முக சுந்தரம், திருப்பூர் மாவட்ட தலைவர் ஈஸ்வரன் ஆகியோர் நேரடியாக பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்து பிர பிரதிநிதிகளோடு வந்து விவசாயிகளோடு வந்து, நீங்கள் முறைகேடாக பத்திரப்பதிவு செய்திருக்கிறீர்கள், டிஆர்ஓ அவர்களினுடைய உத்தரவுக்கு எதிராக, நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல், எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் தெய்வசிகாமணி அவர்களினுடைய பட்டா ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் முத்து சுப்பிரமணியனுடைய பெயரிலே பட்டா மாறுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனுடைய விளைவாக அவர்கள் முறைகேடாக பத்திரப்பதிவு செய்திருக்கிறார்கள். நீங்கள் இதை எப்படி செய்தீர்கள், இதற்கான ஆவணங்களை கொடுங்கள், ஆதாரங்களை கொடுங்கள் என்று கேட்ட பொழுது பல்லடம் வட்டாட்சியர் ஜீவா அவர்கள், இந்த நிகழ்வுகள் நடந்த பொழுது நான் இல்லை என்று சொன்னாலும் தற்பொழுது பொறுப்பிலே இருக்கக்கூடிய நான் இதற்கு பதில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன், நிவாரணம் அளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தவறு நடந்திருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது, உணர்ந்து கொள்ள முடிகிறது, அதை ஒத்துக்கொள்ளுகிறோம். தற்பொழுது தேர்தல் நடைமுறைகள் இருக்கிற காரணத்தினால் அதுவும் நான்காம் தேதி நாங்கள் வாக்கு எண்ணிக்கையிலே அந்த பணியிலே பங்கேற்க வேண்டியிருக்கிறது. எனவே நீங்கள் ஆறாம் தேதி வாருங்கள், முறைகேடாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த பத்திரப்பதிவை நீக்கிவிட்டு உரியவருக்கு நாங்கள் பட்டாமாறுதல் செய்து கொடுக்கிறோம். முறைகேடாக பத்திரப்பதிவு செய்திருப்பதை ரத்து செய்வதற்கு நாங்கள் பரிந்துரை செய்கிறோம் என்று தெரிவித்தார்கள். இதை வெளியிலே வந்த விவசாய சங்க தலைவர்கள், திருப்பூர் மாவட்ட தலைவர் ஈஸ்வரன் அவர்கள் பத்திரிகையாளர்கள் சங்கத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பிலே மிக தெளிவாக தெரிவித்தார்கள். அனைத்து ஊடகங்களிலும் அந்த செய்தி சமூக ஊடகங்களிலே வெளிவந்தது. இது பற்றிய செய்தி தினமலர் பத்திரிகையிலே நிலம் அபகரிக்க பட்டா மாறுதல் முறைகேடு என்று மிக தெளிவாக ஒரு செய்தியும் வந்தது. மற்ற பத்திரிகைகளிலும் இது பற்றிய செய்திகள் வந்தது. இந்த நிலையில் ஆறாம் தேதி வட்டாட்சியர் அவர்களை அணுகுகிற பொழுது அவர்கள் அலுவலகத்திலே இல்லை. ஏழாம் தேதி சந்திக்கிற பொழுது மீண்டும் என்னுடைய பெயரை பட்டாவிலே சேர்த்து சேர்த்திருப்பதற்கான அந்த பட்டா மாறுதலை தந்தார்கள். ஆனால் முறைகேடாக பட்டாவிலே சேர்க்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பெயர்கள் நீக்கப்படாமல் அப்படியே இருக்கிறது. இது பற்றி விளக்கம் கேட்ட பொழுது ஜோனல் டிடி துணை வட்டாட்சியர் அவர்கள் விடுப்பிலே இருக்கிறார்கள், அவர்கள் வந்ததற்கு பின்னால் இது பற்றி முடிவு செய்யலாம் என்று சொன்னார்கள். இதற்கு மத்தியில் நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் ஏ எஸ் பாபு அவர்கள் பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்தை அணுகி, இது மாதிரியான முறைகேடுகளை நாங்கள் சகித்து கொள்ள முடியாது, விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த அநீதிகளை எல்லாம் தீர்ப்பதற்கு தீர்வு காண்பதற்கு நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம். உடனடியாக நீங்கள் முறைகேடான பத்திர பத்திர பட்டாவை மாறுதலை ரத்து செய்ய வேண்டும், முறைகேடாக பட்டா மாறுதல் செய்து கொடுத்திருக்கின்றவர்களுடைய பெயரை பட்டாவிலே இருந்து நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அவர்களும் ஜோனல் டிடி எம் சுப்பிரமணியம் அவர்கள் அலுவலகத்திற்கு வந்தால் வந்ததற்கு பின்னால் முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்தார்கள். இந்த நிலையிலே இது இருக்கிறது. மீண்டும் பல்லடம் வட்டாட்சியர் அவர்களிடத்திலே அணுகி இது பற்றிய நிலைமையை இறுதியாக தெளிவுபடுத்த இருக்கிறார்கள். உடனடியாக அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டி வரும் என்கிற இறுதி எச்சரிக்கையையும் நம்முடைய தலைவர்கள் பல்லடம் வட்டாட்சியர் அவர்களிடத்திலே தெரிவிக்க இருக்கிறார்கள். அதற்கு பின்னாலும் இதற்கு தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய போராட்டம் பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்திலே நடைபெற இருக்கிறது. ஒரு பல்லட ஒரு வட்டாட்சியர் ஒரு துணை வட்டாட்சியர் நினைத்தால் எவருடைய பெயரையும் பட்டாவிலே இருந்து நீக்கிவிடலாம், எவருடைய பெயரையும் எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் பட்டாவிலே சேர்த்து விடலாம். கிராம நிர்வாக அதிகாரிகள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்கிற வரம்பற்ற ஒரு அதிகாரத்தை இவர்களுக்கெல்லாம் யார் கொடுத்திருக்கிறது என்பதற்கு விடை தெரிந்தாக வேண்டும். இது பற்றி அனைத்து மாவட்ட ஆர்டிஓ, மாவட்ட ஆட்சியர் அனைவருக்கும் நாம் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். இன்னும் விடை கிடைக்காத நிலையில் இது மாதிரி ஆயிரம் ஆயிரம் மக்கள் இன்றைக்கு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் விடை கிடைக்கக்கூடிய வகையில் இது நாடு தழுவிய ஒரு பிரச்சனையாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்கான இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது தனிப்பட்ட மனிதனுடைய முயற்சி அல்ல. இன்றைக்கு மனுக்களை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு குடிமகனும் ஒவ்வொரு விவசாயியும் கிராம நிர்வாக அலுவலகத்திலும் வட்டாட்சியர் அலுவலகத்திலும் மாவட்ட அலுவலகத்திலும் நடையாய் நடந்து கொண்டிருக்கிறார்கள். வாரந்தோறும் நடைபெறக்கூடிய இந்த குறைதீர்ப்பு நாள், மாதத்திற்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய விவசாயிகளுடைய குறைதீர்ப்பு நாள், மனு நாட்கள் இவைகளிலெல்லாம் கொடுக்கப்படக்கூடிய மனுக்களுக்கு எந்த அளவிற்கு தீர்வு கிடைக்கிறது என்று சொன்னால் அது மிக சொற்பமாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் இந்த அரசு அலுவலகங்களை நாடி அலைந்து அலைந்து ஓய்ந்து பிறகு ஒதுங்கிவிடக்கூடிய அவல நிலையினால் சமுதாயத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் மாற்றாக ஒரு மனு கொடுக்கப்படும் என்று சொன்னால், ஒரு புகார் கொடுக்கப்படும் என்று சொன்னால் ஏழு நாட்களுக்குள்ளாக அதற்கு தீர்வளிக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்முடைய மாநில அரசு நிறைவேற்ற வேண்டும். அரசு அறம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். அரசு அலுவலர்கள் அறம் சார்ந்தவர்களாக செயலாற்ற வேண்டும். இப்படி அறம் சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கு, நிர்மாணிப்பதற்கு நாம் குரல் கொடுப்போம், போராடுவோம். இது பற்றிய அடுத்த போராட்ட அறிவிப்பு அனைவருக்கும் தெரிவிக்கப்படும். அனைவரும் நீதிக்காக, நியாயத்திற்காக, தர்மத்திற்காக போராடுவதற்கு, குரல் கொடுப்பதற்கு அணிதிரண்டு வாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.